நான் பாடியது தவறு, மன்னிப்பு கேட்ட சின்மயி, களமிறங்கிய MohanG, ரஹ்மான் செய்த வேலையா? திரௌபதி இயக்குனர் MohanG இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக Draupathi2 திரைப்படம் தயாராகி வருகிறது. இதில் எம்கோனே என்ற பாடல் வெளியாகி புது பஞ்சாயத்தை கிளப்பியுள்ளது. எம்கோனே என்ற பாடலின் லிரிக்கல் நேற்று வெளியிடப்பட்ட நிலையில் பாடலை பார்த்த அனைவருக்கும் பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. ஏனென்றால் அந்த பாடலை பாடியது பிரபல பாடகி சின்மயி. பாடலும் தற்பொழுது ட்ரெண்டிங்கில் 14வது இடத்தில் உள்ளது. இங்கு அதுவல்ல விஷயம், எப்படி MohanG இயக்கத்தில் அதுவும் வரலாற்று கூறுகளை மையமாக கொண்ட படத்தில் சின்மயி பாடலாம் என பெரிய ஆர்டிஸ்டுகள் சமூக வலைதளங்களில் சின்மயியை விமர்சனம் செய்ய இதற்கு உடனடியாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார் சின்மயி. குறிப்பாக இசையமைப்பாளர் ஜிப்ரான் தனது மிக ஆண்டுகால நண்பர், அவருக்காக அந்த பாடலை பாடினேன், ஆனால் எனக்கு இது இப்படி ஒரு திரைக்கதைக்கு பயன்படும் என தெரியாது என மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இங்கு அதுவல்ல விஷயம், சின்மயிக்கு மன்னிப்பு கேட்க அழுத்தம் கொடுத்தது யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த பாடலில் எந்த தவறான வாசகமும் இல்லை. அப்படி இருக்கையில் ஏன் இந்த பிரச்சனை? சின்மயி தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர், நல்ல பாடலை பாடியதற்கு ஏன் மன்னிப்பு கேட்கணும் என பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். ஒரு தரப்பினர் சின்மயி மன்னிப்பு கேட்ட பின்னணியில் இசையமைப்பாளர் ரஹ்மான் இருக்கலாமோ என்ற சந்தேகத்தையும் எழுப்பி இருக்கின்றனர். எது எப்படியோ இந்த முறை முன்பை காட்டிலும் Draupathi2 தமிழகத்தை மட்டுமின்றி இந்தியாவையும் கலக்கப் போகிறது என்பது அதன் முதல் பாடல் மூலமே வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.